Hi friends, welcome to our channel Kalam Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம group two and group two ஏக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இன்னும் எண்பத்தி நான்கு நாட்களில் தேர்வு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ வந்து இந்த எண்பத்தி நான்கு நாட்களை சரியாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, ஏன்னா ஏற்கனவே வந்து நீங்கள் தாராளமாக படிச்சிருப்பீங்க. டெஸ்ட்டு வந்து திருப்பி திருப்பி போட்டு பார்த்துக்கிட்டே இருங்க, தாராளமாக போதுமானது. ஓகேங்களா? நீங்கள் எந்த முறையில் பயன்படுத்துகிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். நம்ம ஃப்ரீ டெஸ்ட்டு சீரிஸ் சொல்லியிருக்கோம் குரூப் டூ அண்ட் டூ ஏக்கு. ஓகேங்களா? ஸோ தமிழ் இன்றைக்கி வந்து மூன்றாவது தேர்வு நடக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் இரண்டு தேர்வுகள் முடிஞ்சிருக்கு. இதுக்கான ஷெட்யூல் நம்மளோட டெலிகிராம் சேனலில் பின் பண்ணி வச்சிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்குரிய தமிழ் தேர்வு பார்த்தோம் அப்படின்னா, தமிழ் ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திற்கான தேர்வு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, தாராபாரதி தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? ஸோ ஆன்சரை கெஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஆன்சர் சொல்கிறேன். Answer Tiruvannamalai. Group two and பொறுத்த வரைக்கும் group two and group two A ரெண்டுமே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் லெவல் அப்படின்றதுனால எக்ஸ்ட்ரா சோர்சஸ் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி, இதில் மிச்சம் இருக்கக்கூடியதுலேயும் ஒரு சில முக்கியமானதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்துடலாம். தேனியில் வந்து சுருளி அருவி அந்த இதெல்லாம் இருக்கும்ல, அது ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து சிவகங்கை பொறுத்த வரைக்கும் கீழடி அங்கே தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துக்கணும். காஞ்சிபுரம் பொறுத்த வரைக்கும் பண்டைய நகரங்களில் ஒரு முக்கியமான நகரமாக வந்து எது இருக்கும், காஞ்சிபுரம் வந்து இருக்கும். அடுத்து இவற்றுள் பொருந்தாதது எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. வெற்றியின் மூலதனம், இன்னொரு சிகரம், இது எங்கள் கிழக்கு, காவியப்பாவை. இதில் வந்து எது பொருந்தாததுன்னு கேட்டிருக்காங்க. இதில் எது பொருந்தாதது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் காவியப்பாவை. ஓகேங்களா? ஏன் பொருந்தாதது அப்படின்னா இது வந்து முடியரசன் அவர்களுடையது. இது மூணுமே வந்து தாராபாரதியுடைய நூல்கள். ஓகேங்களா? வெற்றியின் மூலதனம், இன்னொரு சிகரம், இது எங்கள் கிழக்கு, இது மூணுமே வந்து நம்மளுடைய தாராபாரதியுடையது. அடுத்த கேள்வி, வேலு நாச்சியார். இதில் வந்து இச்சன் வரணும். ஸோ ஓகேங்களா, அதை செக் பண்ணிக்கோங்க. வேலு நாச்சியார் முத்துவடுகநாதரை திருமணம் செய்து கொண்ட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்குவாங்க. அவங்க பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது. ஓகேங்களா? அடுத்தது வேலுநாச்சியார் எந்த ஆண்டு இறந்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இறந்திருப்பார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பதில் பிறந்து நாற்பத்தி ஆறில் திருமணம் நடந்திருக்கும், தொண்ணூற்றி ஆறில் இறந்திருக்கார். இது வரைக்கும் இந்த மூணு வருஷம் பார்த்துருக்கோம். அடுத்து ஐந்தாவது கேள்வி, வேலுநாச்சியார் பேத்தி, வேலுநாச்சியாருடைய பேத்தி எப்போது மரணித்தார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? நெக்ஸ்ட், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்றுக்குட்டி என்ற பாடலின் மூலம் கவிஞன் எந்த அணியை விளக்குகிறார்? ஆன்சர் பி அண்ட் சி. ஓகேங்களா? இயல்பு நவிற்சி அணி, தன்மை நவிற்சி அணி இரண்டுமே சரிதான். இயல்பு நவிற்சி அணின்னா என்னென்னா நடக்கிறத அப்படியே பாட்டாக எழுதுவாங்க. இதில் பாருங்களேன், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. ஒரு வெள்ளை பசுன்றது தோட்டத்தில் மேயும், இது இயல்பாக நடக்கிறது தான். அதே மாதிரி கன்றுக்குட்டின்றது துள்ளி குதிச்சு ஓடுறது இயல்பாக நடக்கிறது. ஸோ இயல்பு நவிற்சி அணி. இயல்பு நவிற்சியோட இன்னொரு பேர் தான் வந்து தன்மை நவிற்சி அணி. அதனால தான் பிஎன்சி அப்படின்றது ஆன்சர். அடுத்த கேள்வி, அன்னை தெரசாவிற்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வழங்கப்பட்டது. அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் தான் நம்மளோட தமிழ்நாடு அப்படின்ற பெயர் வந்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கும். ஸோ அதை வந்து ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கடல் ஆமை பாதுகாப்பு திட்டம் அப்படின்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் துவங்கியிருப்பாங்க. அதையும் ஒரு ரீகால் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சயின்ஸில் ஒரு சிலதில் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று பாதாள கங்கையை பாடி அழைத்தார் உன் தாத்தா. இதில் எந்த அணி இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் உயர்வு நவிற்சி அணி. அதாவது என்ன அப்படின்னா, உயர்வு நவிற்சி அணினா இந்த உலகத்தில் இல்லாத ஒன்றா இருக்கும், நம்மளுடைய கற்பனையாக இருக்கும். அப்படி இருக்கிறது ஒரு உயர்வு நவிற்சி அணின்னு சொல்லலாம். இன்னொன்று இருக்கிறதையே வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி கூறுவதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், ஆகாச கங்கை அனல் உரைக்கும் என்று அப்படின்னா ஆகாசத்திலிருந்து வரக்கூடிய கங்கை. ஓகேங்களா? ஆகாசம்ன்றது வானம், வானத்திலேருந்து வரக்கூடிய கங்கை வந்து அனல் உரைக்குமா. ஓகேங்களா? அப்படியே வெப்பமாக இருக்குமா. அதனால் பாதாள கங்கை, பாதாள கங்கை அந்தளவுக்கு இருக்காது, உனக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். அதனால் உன் தாத்தா உனக்காக என்ன பண்ணார், பாதாள கங்கையவே வர வச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாலாட்டு பாடல் மாதிரி இருக்கும் இது. ஓகேங்களா? ஆனால் நமக்கு ஆகாச கங்கை, பாதாள கங்கை இதெல்லாம் இருக்கா? கிடையாது. கங்கைன்ற ஒரு நதி இருக்குது, இரு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அது பாயுது. இது மட்டும் தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ இத்தனை கங்கைன்றது நமக்கு கிடையாது. ஆனால் ஒரு கற்பனையாக இதை பாடியிருப்பாங்க. ஸோ இது வந்து உயர்வு நவிற்சி அணி. ஒன்பதாவது கேள்வி, கருணை இரக்கம், பூதளம் வானம், முற்றம் முழுவதும், பார் உலகம். இதில் தவறான இணை எது அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பி. ஓகேங்களா? பூதளம் வானம்ன்றதான் தவறு. ஆன்சர் பூதளம் பூமின்னு வரணும். அடுத்த கேள்வி, அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிது நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை என்பன எந்த அதிகாரத்தின் கீழ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. எந்த அதிகாரத்துக்கு கீழே வரும்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் இன்னா செய்யாமை. ஓகேங்களா? அந்த அதிகாரத்துக்கு கீழே தான் வரும். இது என்ன அப்படின்னா அறிவினால் ஆகுவது உண்டோ, அறிவினால் ஏதாச்சும் நடக்கிறது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு எதனால அப்படின்ற மாதிரி பின்னாடி கொடுத்துருப்பாங்க. பிரிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை, அதாவது பிரிது பிறருக்கு வரக்கூடிய நோயை தன்னோய் போல போற்றாமல் இருந்தால் நம்முடைய அறிவால் உண்டாகும் பயன் ஏதும் உண்டோ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து கற்றலை தொடர்வோம் இனி என்பதில் எந்த வகையான பெயர்ச்சொல் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் தொழிற்பெயர். கற்றல் அப்படின்னு சொல்லி வரும். ஸோ கற்றல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதும்போது அல்விகுதி முடியும். கற்றல்ன்றதில் அல்விகுதி முடிஞ்சனால இது தொழிற்பெயரில் வரும்.
அடுத்து இடுகுறி பொது பெயரில் அடங்காதது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஆப்ஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் பண்ண பாருங்கள், அதான் இன்னும் ஈஸியாக இருக்கும். எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது பார்க்கலாமா? காரண பெயர் இது. பறவைன்றது பறக்கிறதுனால அதுக்கு பறவைன்னு பேர் வச்சாங்க, அது காரண பெயர். ஒரு காரணத்தோடு வச்சுருந்தாங்க அப்படின்னா அது காரண பெயர். அப்போ அதை ரிஜெக்ட் பண்ணிடலாம், முடிஞ்சு. வேறு எதுவும் காரணம் வச்சுக்காங்க. மரம் அப்படின்றதுக்கு ஏன் மரம் வச்சாங்கன்னு நமக்கு இது வரைக்கும் தெரியாது. அதே மாதிரி தான் காடுன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு தெரியாது. அப்போ இது ரெண்டுமே நமக்கு என்ன தான் இடுகுறி தான். ஆனால் இவங்க என்ன கேட்டிருக்காங்க, இடுகுறிலேன்னு பொது பெயரில் அடங்காதது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ மரமும் பொது பெயர் தான், காடும் பொது பெயர் தான். இது வந்து காரண பெயர். ஓகேங்களா? அப்போ காரண பெயர் தான் அடங்காதது. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன இதுக்கு? பறவை. ஓகேங்களா? திருப்பியும் சொல்கிறேன், இடுகுறி பெயர்ன்றது காரணமே இல்லாமல் வைக்கிறது. அப்போ மரம்ன்றதுக்கும் காரணம் கிடையாது, காடுன்றதுக்கும் காரணம் கிடையாது. ஆனால் பறவைன்றதுக்கு காரணம் இருக்குது. அப்போ இது காரண பெயருக்குள்ளே வரும், இடுகுறி பெயருக்குள்ளே வராது. அப்போ இதுதான் அடங்காதது. அடுத்து கால் முளைத்த கதைகள் என்பன யாருடைய நூல்களில் ஒன்று? ஆன்சர் எஸ் ராமகிருஷ்ணன். தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் இது எல்லாமே இவருடைய நூல்கள். அடுத்து கூற்று ஒன்று, அன்பினில் இன்பம் காண்போம் அறத்தினில் நேர்மை காண்போம் என்ற பாடலின் ஆசிரியர் ஆ முத்தரையனார். இவர் ஒரு சீன கவிஞர் ஆவார். ஆன்சர் கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. ஏன்னா இவர் ஒரு சீன கவிஞர் கிடையாது, மலேசிய கவிஞர் ஆ முத்தரையனார். அடுத்த கேள்வி, கலில் கிப்ரான் பண்புகளில் பொருந்தாதது எது? ஸோ ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் நாடக ஆசிரியர். ஏன்னா அவர் ஒரு ஓவியராக இருந்திருப்பார், புதின ஆசிரியராகவும் இருந்திருப்பார், கட்டுரை ஆசிரியராகவும் இருந்திருப்பார். அடுத்து தாயுமானவர் பராபரக் கண்ணி என்னும் நூலில் தலைப்பு தலைப்பில் வந்து கவிதைகள் எழுதியிருக்காரு. இவர் புதுக்கோட்டையை ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். இந்த கூற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் பார்க்கலாமா? ஆன்சர் கூற்று ஒன்று சரி, இரண்டு தவறு. இரண்டு ஏன் தவறு அப்படின்னா புதுக்கோட்டை கிடையாது, திருச்சி ஆண்டன்னு வந்திருக்கணும். அடுத்து சுதேசி நாவாய் சங்கம் என்னும் கப்பல் நிறுவனம் எப்போது பதிவு செய்யப்பட்டது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறு. இதோடைய இதுன்னு பார்த்தோம், பங்குகள்னு பார்த்தோன்னா பத்து லட்சம். இதை வந்து நிறுவனர் அப்படின்னா வாவு சாரி ஆ இருங்க ஆ வாவு சிதம்பரனார். ஓகேங்களா? ஸோ இவர் தான் ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இவங்களை பற்றி நிறைய வந்து என்ன பண்ணியிருப்பார், ராபி சேது பிள்ளை அவர்கள் கூட இந்த இதில் புக்கில் நிறைய என்ன பண்ணியிருப்பார், ஊரும் பெரும் இந்த மாதிரி நிறைய இதில் மென்ஷனும் பண்ணியிருப்பார். அடுத்து பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு தான் மாப்போசியும் பிறந்திருப்பார். அதே ஒன் டைம் ரீகால் பண்ணிடுங்க. அடுத்து ஓர் அம்மா என்பது சரியான வார்த்தையா என்பதை விளக்குக. ஆன்சர் இது சரியான வார்த்தை தான். ஏன் அப்படின்னா ஒரு அப்படின்னு வந்தால் அதுக்கு அடுத்து வர்றது ஒரு உயிர்மெய் எழுத்தாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு கடல், அப்போ கா அப்படின்றது உயிர்மெய் எழுத்து. அதே மாதிரி இப்போ ஒரு அலைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒரு அலைன்னு எழுதுனா அது தப்பு, ஓர் அலைன்னு தான் எழுதணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல உயிர் எழுத்து இருக்குது, ஆன்றது உயிர் எழுத்து. உயிர் எழுத்துக்கு முன்னாடி ஓர்னும் உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒருனும் பயன்படுத்தணும். அடுத்து காந்தியடிகள் சென்னையில் எந்த ஆண்டு நடைபெற்ற இலக்கிய மாநாட்டுக்கு தலைமை வகித்தார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு. அதுக்கு வந்து வரவேற்பு குழு தலைவராக தான் நம்மளுடைய உவேசா அவர்கள் இருந்திருப்பாங்க. அவங்களுடைய அடியில் நிழலில் நின்று நான் வந்து கல்வி கற்றுக்கணும், அதாவது தமிழ் கற்றுக்கணும்னு ஆசைப்படுற மாதிரிலாம் வந்து என்ன பண்ணியிருப்பார், அற்புதமான வரிகளை சொல்லியிருப்பாங்க. முப்பத்தி எட்டில் வந்து நேரு மற்றும் சுபாஷ் சந்திர போஸ் இணைந்து ஒரு திட்டக்குழுவை உருவாக்குவாங்க. அந்த வருஷத்தும் சேர்த்து வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் இந்தியா ஒரு சட்டம், இந்தியாவுடைய சட்டம் வந்து இயற்றப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இந்திய அரசு சட்டம்னு சொல்லிட்டு அதையும் ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கோங்க. அடுத்து காளிதாசனின் தேனிசை பாடல்கள் காவிரி கரையில் எதிரொலிக்க என்ற பாடலின் அடியில் காவிரி ஆற்றை கங்கை ஆறாக விளக்கப்பட்டுள்ளது. ஆன்சர் கூற்று தவறு. காவிரி ஆறை காவிரி ஆறாக தான் சொல்லுவாங்க, கங்கை ஆறாக சொல்ல மாட்டாங்க. காவிரி ஆறு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி அஞ்சு கிலோமீட்டர், அது அதிகமாக பாயக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய தமிழ்நாடு. உங்களுக்கான கேள்வி, காவிரி ஆறு தமிழ்நாட்டில் எவ்வளவு நீளம் பாய்கிறதுன்றதை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். படிக்காதவங்க சப்போஸ் இந்த கொஷினுக்கு உங்களுக்கு தெரில அப்படின்னா நீங்கள் இன்னும் டென்த்து ஜாகிரஃபி தரவாக படிக்கலான்றது அர்த்தம். ஏன்னா டென்த்து ஜாகிரஃபியில் இது இருக்குது. ஓகேங்களா? சரி வாங்க அடுத்து பார்க்கலாம். இவற்றுள் பொருந்தாதது எது? ஆன்சர் உபபாண்டவம். ஏன்? ஏன்னா இது மூணுமே வந்து தாராபாரதியுடையது. இது மட்டும் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களோடது. உபபாண்டவம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் இது எல்லாமே. அடுத்தது இருபத்தி இரண்டாவது கேள்வி. இது பொறுத்துக்க வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். இலக்கிய மாநாடு சென்னையில் நடந்திருக்கும். அப்போ ரெண்டு. கவிஞர் பாரதியார் ஒன்று. குற்றாலம்னா அருவி நாலு. தமிழ் கையேடு ஜியு போப் மூணு. அப்போ ரெண்டு ஒன்று நாலு மூணு. Answer B. Next, தம்முயிர் போல் எவ்வுயிரும் தானின்று தண்டருள் கோர் இந்த அடிகளோட ஆசிரியர் யார்? ஆன்சர் தாயுமானவர். தம் உயிர் போல் எவ்வுயிரும் தானின்று தண்டருள் கோர் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான வரிகளை என்ன பண்ணியிருப்பாங்க, தன்னோட உயிர் வந்து எவ் மற்றவங்களோட உயிரையும் எப்படியெல்லாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து அற்புதமாக சொல்லியிருப்பார். அனைத்து உயிரும் என்ன பண்ணியிருப்பார், தம் உயிர் போல் நினைக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து அழகாக சொல்லி சான்றோருக்கு அந்த மாதிரி இருக்க சான்றோர்களுக்கு தான் வந்து தொண்டு செய்யணும்லாம் பாடியிருப்பார். சூப்பராக தாயுமானவர் அவர்கள். ஓகேங்களா? ஸோ இவர் திருச்சி ஆண்ட விஜயரகுநாத சொக்கலிங்கர்கிட்ட தலைமை கணக்கராக பணிபுரிஞ்சிருப்பார். அடுத்து காந்தியடிகள் எந்த பெரியவரின் அடிநிழலில் இருந்து தமிழ் கற்க வேண்டும்னு நினைச்சாரு? ஆன்சர் ஓவேசா. தமிழ்நாட்டுக்கு வந்தபோது ராஜாஜி வீட்டில் சந்திச்சது தான் பாரதியாரை. திருவிக்கா வந்து அவருடைய மேடை பேச்சுகள் எல்லாத்தையும் மொழிபெயர்த்திருப்பார் காந்தியடிகளோடது. நாமக்கல் கவிஞர் பார்த்தோம் அப்படின்னா அவங்க இதெல்லாம் நடக்கும்ல போராட்டங்களை, போராட்டங்கள் டைமில் விடுதலை பாடல்களை எழுதி கொடுத்திருப்பார். கல்லை கூட காவியமாக்கி கட்டி நிறுத்திய கலைக்கூடம் இந்த அடிகளின் ஆசிரியர். ஆன்சர் ராதாகிருஷ்ணன். ஓகேங்களா? தாராபாரதியுடைய அடிகள் தான் இது. ஓகேங்களா? ஸோ வந்து மொத்தம் வந்து நம்மளுக்கு ஓகே, இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண எல்லாருக்கும் எங்களுடைய டீம் சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மெயின் எக்ஸாமும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் வர்றதுக்கு எங்கள் டீம் சார்பாக ம மறுபடியும் வாழ்த்துக்கள். இருபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எத்தனை மார்க் எடுத்தீங்க, ப்ளஸ் உங்களோட நேம் என்ன, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த டெஸ்ட் பேட்ச் எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வரும். ஸ்டார்டிங்லேயே ஜாயின் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.